தினம் ஒரு சட்டம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நாம பள்ளிக்கு வரோம், ரமலான்ல இரவு தொழுகை தொழுகிறோம், பிறகு போய் தஹஜ்ஜுத் தொழுகை தொழுகலாமான்னு கேட்கிறாங்க. இதுதான் தஹஜ்ஜுத் தொழுகை, சரிங்களா? ரமலானிலும் ரமலான் அல்லாத காலத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 ரக்காத் தொழுதார்கள் அப்படின்னு தொழுகிறோமே, இதுதான் தஹஜ்ஜுத் தொழுகை. இதை இப்ப தொழுதாலும் சரி, ஒரு 12 மணிக்கு தொழுதாலும் சரி, ஒரு 2 மணிக்கு தொழுதாலும் சரி, ஒரு 4 மணிக்கு முன்னாடி தொழுதாலும் சரி, இதுதான் தஹஜ்ஜுத் தொழுகை. இப்போ 8 ரக்காத்து நீங்க தொழுதுட்டு வீட்டுக்கு போறீங்க. இப்ப கேள்வி என்ன கேட்கறாங்க அப்படின்னா, இப்ப 8 ரக்காத் தொழுதுட்டு வித்திரையும் இங்கேயே தொழுதுட்டு வீட்டுக்கு போறாங்க. தஹஜ்ஜுத் முடிஞ்சு போச்சு. ஒரு 3 மணிக்கு எந்திரிக்கிறாங்க. ஒரு 2 ரக்காத்தோ ஒரு 4 ரக்காத்தோ ஒரு நஃபிலாக தொழுகலாமா? வித்திரு தொழுதுக்கு பிறகு தொழக்கூடாதுன்னு வேற இருக்குதே என்பதுதான் கேள்வி. இந்த மாதிரி வரும் பொழுது இதற்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டா, பொதுவாக நீங்க இரவு தொழுகையை ஒரு 8 ரக்காத்து தொழுதுட்டு வீட்டுக்கு போறீங்க, வித்திரு தொழாம போயிட்டீங்கன்னா அது சிறந்தது. நீங்க வித்திரு தொழாம போயிட்டீங்கன்னா உங்க வீடுகள்ல போய் நைட் ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ நஃபில் தொழுதுட்டு அப்புறம் வித்திரு தொழுதால் அது சிறந்த நடைமுறை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஜ்அலு ஆகிர ஸலாத்திக்கும் பில்லைலி வித்ரா, இரவின் கடைசி தொழுகையாக வித்திரை அமைத்துக் கொள்ளுங்கள். நாங்க இதுதான் சிறந்த கட்டளை, நம்முடைய நடைமுறை. ஒருவேளை நீங்க இங்கேயே வித்திர தொழுது முடிச்சுட்டு போனீங்கன்னா, இது என்னைக்காக நடக்கிறது, சரிங்களா? இது வளமையாக்கிடக்கூடாது, விதி விலக்கா. முடிச்சுட்டு போயிட்டீங்கன்னா ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு 2 ரக்கா தொழலாமே நினைக்கிறீங்க என்றால் தொழுகலாம். ஆனா என்ன செய்யக்கூடாது? மீண்டும் வித்திரு தொழுகிற கூடாது. ஏன் தொழக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா வித்ரானி ஃபி லைலத்தின் வாஹிதா, ஒரே இரவில் 2 வித்திரு தொழுகை தொழக்கூடாது. ஒரு தொழுகு தான். நீங்க தொழுதுட்டு வேற போயிட்டீங்க, அதனால வீட்டுல ஒரு 2 ரக்கா தொழ விரும்பினா தொழுகலாம். இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டா, முஸ்லிம் என்ற ஹதீஸ் நூல்ல 1220வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய இரவு தொழுகை பற்றி கேட்டேன். அதற்கு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இரவில் 13 ரக்காத்துகள் தொழுவார்கள், 8 ரக்காத்துகள் தொழுவார்கள் ரெண்டு ரெண்டா. பிறகு 3 ரக்காத்துகள் வித்ரு தொழுவார்கள். பிறகு உட்கார்ந்த நிலையில் 2 ரக்காத்துகள் தொழுவார்கள். ருக்கு செய்ய எண்ணும் போது எழுந்து நின்று ருக்கு செய்வார்கள். பிறகு சுபு தொழுகையின் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் 2 ரக்காத்து தொழுவார்கள். ஏன் இந்த விளக்கத்தை சொல்றாங்கன்னா, ரசூல்லா 8 ரக்காத் தொழுவாங்க, வித்ரு தொழுவாங்க, அப்புறம் 2 ரக்காத் தொழுவாங்கன்னு சொன்ன உடனே நீங்க என்ன சொல்லக்கூடாது, அது ஃபஜ்ர் தொழுகையுடைய முன் சுன்னத்துன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தெளிவா சொல்றாங்க, அமர்ந்த நிலையில் 2 ரக்காத்து தொழுவார்கள். அப்போ ரசூல் அல்லாஹ் அக்பர்னு கீழே உட்கார்ந்துட்டு அல்லாஹ் அக்பர் ருக்கு போற நேரத்துல எந்திரிச்சுன்னு ருக்கு போயிடுறது. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அது முடியும், நின்னுகிட்டே நின்று தொழ முடியாதுங்கிறதுனால ரசூலா அந்த பிற்காலத்துல தானே அது, அந்த நேரத்துல இது நடக்குது. அப்போ 2 ரக்காத்து அப்படி தொழுது விட்டு வெயிட் பண்ணுவாங்க. பிறகு ஃபஜ்ர் பாங்கு சொல்லப்பட்டுரும். ஃபஜ்ருடைய இக்காமத்து வர்றதுக்கு முன்னாடி ரசூல் என்ன பண்ணுவாங்க, 2 ரக்காத்து சுருக்கமா சொல்லுவார்கள். அதான் சுன்னத்து. ஆக மொத்தம் இந்த 2 வேற, அந்த 2 வேற. அப்ப இந்த 2 நஃபில். இந்த அடிப்படையில இது வளமையா செஞ்ச மாதிரி வரல, சரிங்களா? இது என்னைக்கோ செஞ்சதை ஆயிஷா சொன்ன மாதிரி வருது. ஏன்னா பெரும்பான்மை ரசூலுடைய கட்டளையும் பார்க்கணும். நபிகளாருடைய நமக்கு கொடுத்த கட்டளையும் நபிகளாருடைய செயலும் முரண்படுற மாதிரி தெரிஞ்சா கட்டளையை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கொண்டு இதை விதிவிலக்கா எடுத்துக்கலாம். கட்டளை என்ன? இரு தொழுகையின் இரவு தொழுகையின் கடைசி தொழுகையா நீங்க வித்தராக்கிங்கிறது கட்டளை. அதுக்கு முரண் வர மாதிரி இது இருக்கிறதுனால இது என்றைக்காவது இப்படி தொழுது கொள்ளலாம் என்ற விதிவிலக்கா புரிஞ்சுக்குங்க. ஒருவேளை வீடுகளில் போய் 2 ரக்காத்தோ 4 ரக்காத்தோ நஃபில் தொழ விருப்பம் இருந்தா இங்க வித்திரு தொழுகாதீங்க. தொழாம அங்க போய் வீட்டுல தொழுதுட்டு அப்புறம் வித்திரு தொழுது கொள்ளுங்கள். இது இன்றைய கேள்விக்கான பதில். நேற்றைக்கு பெண்கள் தரப்புல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு இன்னைக்கு பதில் சொல்ல இயலாது. இன்ஷால்லா நாளைக்கு அந்த கேள்விக்கான பதில் சொல்லிடுறோம். இன்னொரு சகோதரர் கேட்டிருக்காங்க, நாலாம்